எங்கள் தினசரி அப்பம். நகரத்திற்குப் போகிற இருப்புக் கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. அப்போஸ்தலர் பன்னிரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் எந்த பக்கமும் முன்னேற முடியாதபடிக்கு எல்லா கதவுகளும் மூடப்பட்டு காணப்படுகிறதா? இனி எந்த ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி நம்பிக்கை இழந்து போனீர்களோ? சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்கு முன்பாக வெண்கல கதவுகள் மூடப்பட்டிருந்தாலும் அல்லது இரும்பு கதவுகள் மூடப்பட்டிருந்தாலும் கலங்காதீர்கள். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களுக்கு முன்பாக உள்ள மூடப்பட்ட கதவுகள் தானாய் திறக்கப்படும். உங்களை கட்டியிருக்கிற கட்டுகள் தானாய் கலண்டு விழும். பிரியமானவர்களே, உங்கள் சிறையிருப்பின் அஸ்திவாரங்களை தேவன் அசைய பண்ணுவார். கதவுகள் திறக்கப்படும். இதுவரை அடைக்கப்பட்டிருந்த கதவுகள் உங்களுக்கு முன்பாக திறந்தே வைக்கப்படும். ஆமேன்.